நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். தற்பொழுதும் புயலினுடைய மையப்பகுதியானது சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக நிலவி கொண்டிருக்கிறது. கடந்த சில மணி நேரங்களாக அது அதே இடத்தில் தொடர்கிறது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். இன்னும் சொல்லணும்னாக்கா அது மிக மிக பொறுமையாக நகர்ந்து வருகிறது. மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி அது நகர்ந்து ஒரு கட்டத்தில் அது கடலோர பகுதிகளை நெருங்க முற்படும் பொழுது அதில் ஒரு தெற்கு நோக்கிய நகர்வு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அந்த தெற்கு நோக்கிய நகர்வு தான் புதுச்சேரி பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகளை ஏற்படுத்த வல்லது. தற்பொழுது வரையில் பார்த்திங்கனாக்கா சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. இப்பொழுது அந்த மைய கண் பகுதிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளில் மிக அடர்ந்த கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்தக்கூடிய மழை மேகங்கள் வந்து இருக்குது. இந்த சுழற்சியானது சுழற்சியினுடைய மைய பகுதியானது கரையை நெருங்கும் பொழுது அந்த அடர்த்தியான மழை மேகங்களும் நிலப்பகுதிகளுக்குள்ளாக ஊடுருவோம். அது எந்த பகுதிகளில் ஊடு ஊடுருவதோ அந்த பகுதிகளில் வந்து மிக மிக கனத்த மழையெல்லாம் வந்து இருக்கும். அது கரையை கடக்கும் போது இதெல்லாம் நீங்கள் வந்து பார்க்க தான் போகிறீங்க அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில். இப்போ என்ன நிலவரம் நிலவி கொண்டு இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரிந்தது தான். மையப்பகுதி ரேடார் இமேஜஸ்லேயே பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சர்க்கிளுக்குள்ளாக தெரிய ஆரம்பித்து விட்டது. அதாவது இந்த சுழற்சியினுடைய கண் பகுதி இருக்குது இல்லையா, அதை நம்மளை ரேடார் படத்தில் பார்க்கும்பொழுது நூறு கிலோமீட்டர்கள் குள்ளாகவே அது வந்து தென்படுகிறது. அப்படின்னா ரொம்ப நெருக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம். சென்னைக்கு தென் தென்கிழக்கு திசையில் அதனுடைய மையப்பகுதியானது தற்பொழுது நிலவி கொண்டிருக்கலாம். சென்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா சேம் லேட்டிடியூட் தான், அந்த பொசிஷனுக்கு அது வந்து வந்துட்டு இது வந்து அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் மெல்ல மெல்ல மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. மேற்கு நோக்கி நகரும் பொழுது அது தொடர்ச்சியாக கடலில் குவிந்திருக்கக்கூடிய மழை மேகங்களை சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், திருவள்ளூர் மாவட்ட கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளில், அதே போல் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்களிலும் அது வந்து கொண்டு வந்து குவிக்கும். அதனால் அந்த இடங்களெல்லாம் மழையானது தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டு தான் இருக்கும். இப்பொழுது பதிவாகக்கூடிய மழையானது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கும் தொடரும். அதில் எந்த விதமான மாற்றங்களும் இருக்க போகிறது கிடையாது. தொடர்ச்சியாக சென்னையினுடைய மழை அளவுகளில் மாறுதல்கள் ஏற்பட்டு கொண்டு தான் இருக்கும். இப்போ காலையில் எட்டு மணிக்கு பார்த்தீங்கன்னாக்கா கத்திவாக்கத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. இப்போ மணி எட்டு முப்பது, அதற்குள்ளாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து பதிவாகிவிட்டது. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஒரு அரை மணி நேரத்தில் முப்பது மில்லிமீட்டர் அளவு மழைனா அப்படியே நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்த்துங்க, அப்ராக்சிமேட்டாக ஒரு இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மழை எடுத்துப்போம். ஒரு மணி நேரத்தில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர் அளவு மழை. அதாவது இதே மாதிரியான மழை ஸ்டெடியாக தொடர்ந்து கொண்டிருந்தது என்றால் ஒரு மணி நேரத்தில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை அப்ராக்சிமேட்டாக கிடைக்குது. பட் இது இதே மாதிரியே ஒரு மணி நேரம் மட்டும் தொடர போகிறது கிடையாது, அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு தொடர போகுது. அப்போ எந்த அளவிற்கான மழையை நம்ம எதிர்பார்க்கலாங்கிறதுல உங்களுக்கே ஒரு ஐடியா வந்து கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இன்டென்ஸான ரெயின் பேண்ட் அந்த கண்ணுக்கு பக்கத்தில் இருக்குது. அது வந்து விழும்பொழுது சில மணி நேரங்களில் ஒரு மணி நேரத்தில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கூட சில இடங்களில் பதிவாகும். அந்த அடர்த்தியான மழை மேகங்கள் வந்து விழக்கூடிய இடத்துல அப்போ ஏற்கனவே மழையானது ஓரளவுக்கு பதிவாக இருக்கிறது. அதே சமயம் அந்த சுழற்சி கரையை கடக்கும் பொழுது உங்களுக்கு அடர்த்தியான மழை மேகமும் வந்து விழுது. அப்போ வந்து அந்த மழைப்பொழிவு என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து எப்படி நடக்குங்கிறத நீங்களும் பார்க்க தான் போகிறீங்க. மணிக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகமாக இருக்கிறது. இது வந்து எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். நான் சொல்கிறது வந்து இப்போ குரோம்பேட்டை, தாம்பரம் பகுதிகளில் ஐம்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் காற்றானது வீசி கொண்டிருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், ஸோ சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதி தான் தாம்பரம், குரோம்பேட்டை அனைத்துமே. ஸோ சென்னை மாநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில், குறிப்பாக பிற்பகல் மாலை நேரங்களில் மணிக்கு அதிகபட்சமாக எண்பது கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்று வந்து வீசலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் சென்னை மாநகரில் இருக்கீங்கனாக்கா அந்த அளவிற்கான காற்று வீசும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். அது கரையை நெருங்கும் பொழுது நிச்சயமாக காற்றின் வேகம் வந்து மேலும் வந்து அதிகரிக்கும். அது கரையை நெருங்கி உட்பகுதிகளில் கூட நகர்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒன்றாம் தேதி நாளைக்கு தான், நாளைக்கு காலை நேரத்தில் கூட சென்னை மாநகரில் பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்றானது வீசலாம். இது ரொம்ப சப்ஜெக்டிவான விஷயம். இது தொடர்பாக நம்ம பிற்பகல் நேர காணொலியிலும் சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளுவோம். இப்போதைக்கு நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயம் என்பது, சுழற்சி வந்து எங்கேயுமே இப்போ இல்லை. சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்குது. அது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளை நோக்கி தான் பொறுமையாக நகர்ந்துட்டுருக்கு. அது பொறுமையாக நகர்ந்து அந்த கடலோர பகுதிகளை நெருங்கும் நேரத்தில் அது ஸ்லைட்டாக ஒரு தெற்கு நோக்கிய நகர்வு இருக்குங்கிறது நம்மளுடைய எதிர்பார்ப்பு. அவ்வாறாக தெற்கு நோக்கிய நகர்வை அதை எடுத்து மரக்காணத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில் அது கரையை கடக்க முற்பட்டதென்றால் அந்த நேரத்தில் புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளுக்கும் புதுச்சேரி நகர பகுதிகளுக்கும் கூட கனமழை பொழிவுக்கான வாய்ப்புகள் என்பது உருவாகும். கடலூர் பகுதிகளிலும் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். புதுச்சேரி பகுதிகளில் காற்று பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா, காற்று பாதிப்புன்னு சொல்ல முடியாது. மணிக்கு அதிகபட்சமாக ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்றானது வீசும். எழுபது கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட இன்று மாலை அல்லது இரவு நேரத்தில் புதுச்சேரி பகுதிகளில் காற்றின் வீரியம் என்பது அதிகரிக்கலாம். நாளைக்கு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாளைக்கு கிட்டத்தட்ட இன்று இரவு நேரத்தில் அல்லது மாலை நேரத்தில் தான் அது வந்து கரையை நெருங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ அதனால அப்போ தான் அது சவுத்வேர்ட் மூவ்மெண்ட் எடுக்க போகுது இல்லையா. ஒருவேளை மரக்காணத்துக்கு பக்கத்தில் அது சவுத்வேர்ட் மூவ்மெண்ட் எடுத்ததுனாக்கா கண்டிப்பாக புதுச்சேரியில் ஒன்றாம் தேதி ஆகிய நாளை டிசம்பர் ஒன்றாம் தேதி இல்லையா, டிசம்பர் முதல் நாள், அது என்றைக்குமே டிசம்பர் மாதம்னா ஃபேவரேட் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லாம் வேறு இருக்குது. ஸோ டிசம்பர் முதல் நாளில் நம்ம புதுச்சேரி பகுதியில் கூட மணிக்கு அதிகபட்சமாக தொண்ணூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான அளவு கூட காற்றின் வீரியம் என்பது அதிகரிக்கலாம். அதுவும் சப்ஜெக்டிவான விஷயந்தான். இதே நம்ம வந்து பிற்பகல் நேர காணொலியில் தெளிவாக விவாதிக்கலாம். இப்போ சில பகுதிகளின் மழை அளவுகளை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நான் வந்து நிறைவு செய்து கொள்கிறேன். இப்பொழுது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக கத்திவாக்கம் சென்னை மாநகர் நூற்றி இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், பேசின் பிரிட்ஜ் சென்னை மாநகர் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் தொண்ணூற்றி நாலு மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், மணலை சென்னை மாநகர் எழுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், ஐஸ் ஹவுஸ் சென்னை மாநகர் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் சென்னை மாநகர் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், மணலி நியூ டவுன் சென்னை மாநகர் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர், ஆலந்தூர் சென்னை மாநகர் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், நுங்கம்பாக்கம் சென்னை மாநகர் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், புழல் ஏரி சென்னை மாநகர் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், வடபழனி சென்னை மாநகர் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆவடி திருவள்ளூர் மாவட்டம் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், மீனம்பாக்கம் சென்னை மாநகர் அறுபது மில்லிமீட்டர், கோடம்பாக்கம் சென்னை மாநகர் அறுபது மில்லிமீட்டர், ராயபுரம் சென்னை மாநகர் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர். லிஸ்ட்டை போட்டோன்னா சென்னை மாநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்டத்தின் சில இடங்கள் தான் பெருசாக இருக்கும். அதாவது டீ நீட்டாக அந்த லிஸ்ட் வந்து அங்கே தான் அதிகமாக இருக்கும். இவை தவிர்த்து சில இடங்களிலும் உட்பகுதிகளெல்லாம் மழையெல்லாம் பதிவாக இருக்கிறது. பட் அந்த மழை அளவுகள்லாம் மிக குறைந்த அளவாக இருக்கிறது. ஒரு சில இடங்களை வேணால் நம்மளால் சொல்ல முடியும். ஒரு பத்து மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை உட்பகுதிகளில் பதிவான இடங்கள்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா, இப்போ நம்ம திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டஞ்சத்திரத்தில் சத்திரப்பட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஊர் ஒன்று இருக்கு இல்லையா, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பத்தொம்பது மில்லிமீட்டர் அளவானது மழை பதிவாக இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு சில இடங்களில் தான் உங்களுக்கு வந்து ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. கொடைக்கானலில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக பெரும்பாலான பகுதிகள் என்பது வடகடலோர மாவட்டங்களில் வடகோடி மாவட்டங்கள் தான் மேக்சிமம்னு சொல்லலாம். அதுலேயும் ஆவரேஜாக இப்போ சென்னையில் வந்து அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை நிறைய இடங்களில் பதிவாக இருக்கிறது. இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இதே நிலை தொடர்ந்ததென்றால் நம்ம வந்து ஒரு இரநூறுலேருந்து முந்நூறு மில்லிமீட்டர் அளவு மழை கூட சில இடங்களில் எதிர்பார்க்கலாம். எப்படி பதிவாகுதுங்கிறத பார்க்கலாம். நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். பிற்பகல் நேர காணொலியிலையும் அப்போ இருக்கக்கூடிய நிலவரத்தையும் நம்ம வந்து உற்று நோக்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, காலை நேரத்துக்கு இந்த தகவலே போதும். இதுக்கு மேலேயே உங்களுக்கு நான் வந்து அதிக டீட்டெயில்ஸை வந்து உள்ளே போட்டு திணிக்க விரும்பலை. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுனாக்கா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய யூடியூப் பக்கத்திற்கோ அல்லது முகநூல் பக்கத்திற்கோ ஃபாலோ அல்லது சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கோம். ஒவ்வொரு புதிய வீடியோக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளையும் அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை உங்களுடன் நான் பகிர்ந்து கொண்டு விட்டு இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.